Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பாமகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ஆனால் ramadoss ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இந்த முறை வந்து இவர் என் வாரிசே இல்லை அப்படின்னு வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு போயிட்டார். நியூஸ் மினிட் சபீர் அவர்களுக்கு கொடுத்த பேட்டியில் ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறதுக்கு, ஒன்றும் இல்லை, நான் தலைவராக இருக்கணும் அவ்வளோதான், இந்த 2 வருஷத்துக்கு நான் தலைவராக இருந்துக்கிறேன், என்னைய விடு அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய டிமாண்டுன்னு வெளிப்படையாக ramadoss அவர்கள் சொல்லுகிறார். இந்த 2 வருஷம் இந்த பீரியடு மட்டும் நான் தலைவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு ramadoss அவர்கள் அழுத்தமாக பிடிவாதமாக சொல்லுவதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு?
அதாவது ப்ராபப்ளி அவர் இந்த எலெக்ஷன் முடிகிற வரையும் அந்த விஷயங்களை நான் கவனிக்கிறேன்னு சொல்கிறார். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தானாக கட்சி அவர்கிட்ட தான் போகும்னு அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அப்படி தான் சொன்னார். நீங்கள் சொல்கிற மாதிரி ஷபீர் கொடுத்த இன்டர்வியூவில் எப்படி சொன்னார் நான் அதை கவனிக்கல. பட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னார்னா, இந்த எலெக்ஷன் வரையும் நான் கண்டக்ட் பண்ணுறேன், எலெக்ஷனுக்கு அப்புறம் கட்சி அவர்கிட்ட தானே போக போகுது அப்படின்னு அவர் சொன்னார் ஆக்சுவலாக. அப்போது இந்த எலெக்ஷனோட பிரச்சாரம், இந்த எலெக்ஷனுக்கு கேண்டிடேட் போடுறது, இந்த எலெக்ஷனோட சம்மந்தப்பட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகள், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மூலமாக வர வர பேக்கேஜஸ், அந்த பேக்கேஜெல்லாம் இருக்குல்ல, எந்த கட்சியோட கூட்டணி பேசுகிறாரோ அந்த பேக்கேஜ், தேர்தல் செலவுக்கு பணம் போன்ற விஷயங்கள்லாம் அவங்க கேட்பாங்க, அது கொடுக்குற விஷயங்கள். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் தான் நடத்துவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறார்.
அது எப்பவுமே இருக்கிற நடைமுறை தானே.
ஆனால் இப்போ தலைமை பொது போன வாட்டி அப்படி இல்லை. அது போன வாட்டி வந்து அன்புமணி அதை எடுத்துட்டார் கையில். இவர் வந்து அதிமுகவோட பேசி முடிவு பண்ணி வச்சுருந்தார். ஆனால் அன்புமணி வந்து பாஜகவோட போயிட்டார். ஸோ அதனால் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல இவருக்கு ஆக்சுவலாக.
ஓகே, தலைவர் பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தானே
இருக்கிறதுனால தான் நீங்கள் அப்படி பண்ணுறீங்க. அதனால் தலைவர் பொறுப்பு, நிறுவனர் தலைவர் நானாக இருந்தேன்னா நானே எல்லா முடிவும் எடுப்பேன்னு அவர் களத்தில் குதிச்சிட்டார். இன்னொன்று வந்து அவருடைய முகுந்தனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதுல அன்புமணி ஒரு தடையை போட்டார். ஸோ அது வேறு கோவம், நான் நினச்சது நடக்கலை, நான் நிறுவனராக இருக்கேன், நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு அவருக்கு ஒரு கோவம். அதனால் ரெண்டு விஷயத்தில் அவர் கோவப்பட்டார் ஆக்சுவலாக. ஒன்று அந்த கூட்டணி விஷயத்தில் கோவப்பட்டார். ஆனால் முதல்ல வந்து அந்த கூட்டணி கூட அவ்வளோ பெரிய விஷயமா அதை அவர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த முகுந்தனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காதது அவருக்கு ஒரு பெரிய சங்கடமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த கூட்டணி விஷயமும் ஒரு முக்கியமான விஷயமா போய், ஏன்னா இந்த கூட்டணின்றது வெறும் கூட்டணியாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டாவது வந்து அந்த கட்சின்றது வெறும் கட்சி மட்டும் இல்லை சார். கட்சி, கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுச்செயலாளர் கிடையாது. அந்த கட்சி அதை சார்ந்த 34 அமைப்புகள்னு சொல்கிறார் பார்த்தீங்களா, அந்த அமைப்புகள் ரொம்ப முக்கியமானவை. அதில் வன்னியர் சங்கம் போன்ற அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. அதில் பல அறக்கட்டளைகள்லாம் இருக்குது, பல அறக்கட்டளைகள் இருக்குது, வன்னியர் அறக்கட்டளைகள்லாம் அதில் இருக்குது, அதிகார மையமாகவும் இருக்குது, பணம் புழங்குற இடமாகவும் இருக்குது.
பணம் புழங்குற இடமாவும் இருக்கு, அதிகாரமாவும் இருக்கு.
அது வந்து அவருக்கு வந்து தான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அதில் நீடிக்கணும்னு அவர் நினைக்கிறார் ஆக்சுவலாக. ஸோ தன்னுடைய வார்த்தைகள் வந்து அங்கே எடுபடணும், தான் வந்து ஓரங்கட்டப்படக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் பாமக தலைவராக இருக்கிற ஒருத்தருக்கு வந்து அந்த அதிகாரங்கள்லாம் தானாக போய் சேர்ந்துறதுனால இவருக்கு வந்து இவர் வந்து ஒரு ஆலோசகர் லெவலில் இருக்கணும்னு அன்புமணி நினைக்கிறார். இவர் என்ன பண்ணுறார், தலைவர் பொறுப்பையும் கொடுத்துட்டு இவர் உள்ளே வந்து அடிக்கடி பல தடைகளை போட்டுட்ருக்கார். அதுதான் கொஞ்ச நாள் முன்னாடி அன்புமணி என்ன சொன்னார்னா வந்து நான் இப்போ வந்து சுதந்திரம் ஆகிட்டேன், எனக்கு எந்த தடையும் கிடையாது இனிமேல்னு ஒரு விஷயம் சொன்னார். ஏன் சொன்னார்னா வந்து அவர் அடிக்கடி அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து தடையை போட்டிருந்தார். ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா வந்து போடுறதுக்கான உரிமை எங்கிட்ட இருக்குன்னு அவர் நினைக்கிறார். நான் நிறுவனர் தலைவராக இருக்கிறதுனால எனக்கு அந்த உரிமைகள் இருக்குது, தலைவர் சரியாக.
அவங்க பைலாவும் அப்படிதான் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், நிறுவனர் தலைவர் இல்லை, பைலா 13ன்னு ஒன்று இருக்குது. அந்த பைலா 13ல என்ன சொல்கிறாங்கன்னா, நிறுவனர் தலைவர் பொதுக்குழு கூட்டத்துக்கு வரலாம், ஆலோசனைகள் சொல்லலாம் தான் இருக்குது. ஆலோசனைகளை ஏற்றுக்கணுன்ற கட்டாயம் எங்கேயும் இல்லையா?
நிறுவனர் தான் பொதுக்குழுவை கூட்டவே முடியும்னு சொல்றாங்க.
கூட்டலாம் சார், கூட்டி ஆலோசனை தான் சொல்லலாம், அதை ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை.
கூட்டவே முடியாதுல்ல, நிறுவனர் வந்து கூட்ட வேணாம்னு சொல்லிட்டாருன்னா கூட்டவே முடியாது.
நிறுவனர் ஆமாம், நேற்றே அந்த கேள்விக்கு பதில் சொல்லிருக்காரு, நிறுவனர் தான் கூட்டணும்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு பிறகு எப்படி முடிவு எடுக்கிறது? ஆமா,
அவர் இனிமேல் கூட்டுவாரா? கூட்டினா ஆனால் ஒரு முடிவை வந்து ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவருக்கே ஒரு பயம் இருக்குது, கூட்டினால் மீண்டும் அன்புமணியை தேர்ந்தெடுத்தா என்ன பண்ணுவார்? அதனால் அவர் கூட்ட மாட்டார், இன்னும் கொஞ்ச நாளைக்கு கூட்ட மாட்டார். அப்போது இந்த அவருக்கும் அன்புமணிக்கும் நடக்கிற விஷயங்களில் சமாதான பேச்சுவார்த்தைகள் போச்சு சார். அவரே சொல்கிற மாதிரி 16 பஞ்சாயத்துகள் நடந்தது, 4-5 பஞ்சாயத்துகள் ஒரே மாதிரியான தீர்ப்பு சொல்கிறாங்க. நீ வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அன்புமணி கட்சியை கவனிச்சுப்பார், நீங்கள் ஆலோசனை சொல்கிறதோடு நீங்கள் நிறுத்திக்கோங்க, வெளில வராதிங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, தான் வந்து எல்லா விதமான முடிவுகளும் தான் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. போன வாட்டி நம்ம கூட்டணி விஷயத்தில் நம்ம முடிவெடுக்க முடியல, அது முடிவெடுக்க முடியாததுனால பெரிய அரசியல் நஷ்டம்லாம் வந்து பாமக கிடையாது. அன்புமணி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணார். என்ன ட்ரை பண்ணார்னா, பாஜகவோட கூட்டணி சேர்ந்து ஒருவேளை தருமபுரியில் சௌமியா வின் பண்ணினால் மத்திய அமைச்சராகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இவருக்கு கேஸ்லாம் இருந்ததுனால இவர் ஆக்களை வச்சுக்கோங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு அமைச்சராகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அங்கே போட்டி போட வச்சார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டு வந்து பாமகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 10.5% கொடுத்து கூட வட தமிழகத்தில் வந்து 77 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி இருக்குது. இந்த சைடு சென்னையிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்படியே விழுப்புரம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை போனீங்கன்னா 11 மாவட்டங்கள் இருக்குது. 77 கான்ஸ்டியூன்சி இருக்குது. 77 கான்ஸ்டியூன்சியில் 21 தேர்தலில் அதிமுக 14 இடங்களில் வின் பண்ணிச்சு. அதுக்கு என்ன காரணம்னா பாமக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஆனால் 14 இடங்களில் போட்டி போட்ட பாமக ஒரு இடத்துல தான் வின் பண்ணிது, மயிலத்தில் தான் வின் பண்ணிது. அப்போ என்ன அர்த்தம்? அதிமுக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டு யாருக்கு போயிருக்கணும்? பாமகவுக்கு போயிருக்கணும். திமுகவை தோக்கடிக்கணும்னா எங்கே போச்சு அது? சீமானுக்கும் திமுகவுக்கும் போச்சு. இப்போ இதுலேருந்து அதிமுக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. அப்போ அன்புமணி என்ன சொன்னார்? அதிமுக ஓட்டு நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, அப்போ எதுக்காக அதிமுகவோட கூட்டணி சேரணும்? ரெண்டாவது வந்து அவங்க வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க, வேடந்தாங்கல் பறவை மாதிரி எங்கே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே போய் சேர்ந்துருவாங்க அப்படின்லாம் நம்மளை சொல்கிறாங்க. எதுக்கு அங்கே போகணும்? நமக்கு அது பெனிஃபிஷியலாக இல்லை அது. அதனால் நம்ம வந்து பாஜகவில் இருந்தால் அவரோட மந்திரி பதவி கிடைச்சாலும் கிடைக்கும், ட்ரை பண்ணி வின் பண்ணலான்னு அவர் ஒரு முயற்சி எடுத்தார். அது வந்து சரியான முயற்சின்னு கூட என்னோட கருத்து.
ஆனா ramadoss அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவங்க ஓட்டு அதிமுக ஓட்டு நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்னு சொல்றதெல்லாம் ஓகே, நம்ம ஓட்டு பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அதனால நம்ம பாஜகவோட இருக்க வேணாம் அப்படிங்கிறது அவரோட ஆர்கியூமெண்ட். அது ரொம்ப முக்கியம் தானே.
பாஜக மத்திய வட தமிழகத்தில் எங்கே சார் இருக்குது? முதல்ல அது இல்லவே இல்லையே சார்.
இல்லை, அவர் வெளிப்படையாக சொல்றாரு, நம்மளுடைய ஓட் பேங்க்கு மெல்ல மெல்ல நம்முடைய இளைஞர்கள் அண்ணாமலை பக்கமும் பாஜக பக்கமும் நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, இதை நாம உடனே சீரியஸா நோட் பண்ணணும்னு கடந்த காலங்களில் ramadoss உம் பேசுறாரு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஓட் பேங்க் வந்து விஜய் பக்கம் நகர்ந்துட்டுருக்கு, அவருடைய ஓட் பேங்க் திமுக பக்கம் நகர்ந்துட்டுருக்கு. அதான் உண்மை. விக்கிரவாண்டி எலெக்ஷன்ஸில் எப்படி போச்சு ஆக்சுவலாக? அவங்க எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்கல. ஏன் வன்னியர் தொகுதிகள்லேயே பல தொகுதிகளை கடந்த 3 எலெக்ஷன் என்ன சார் நடந்துட்டுருக்கு? கடந்த 3 எலெக்ஷன் இப்போ நீங்கள் 21 எலெக்ஷன் நீங்கள் வின் பண்ண 2 இடம் சேலம், 2 இடம் தருமபுரி, ஒன்று தானே உங்கள் கோர் டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய செல்வாக்கு மிக்க டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடத்துல வின் பண்ணியிருக்கீங்க. சேலத்தில் வந்து நீங்கள் கவுண்டர்கள் வன்னியர்கள் காம்பினேஷனில் வின் பண்ணுறீங்க. தருமபுரிலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது உங்கள் சென்டரான உங்கள் ஆதரவு உள்ள மாவட்டங்களை நீங்கள் வின் பண்ணலையே, உங்கள் ஓட் பேங்க் கரைஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஓட் பேங்க் வந்து பாஜகவுக்கு போகல. பாஜக இன்னும் மத்திய வட தமிழகத்தில் வந்து பெருசாக கால் பதிச்சிருச்சு, ஆகா ஓகன்னு வந்துருச்சுன்னு சொல்ல வரல. உங்கள் ஓட் பேங்க் கரைஞ்சிட்டு இருக்கு. அவங்க பல்வேறு கட்சிகளில் போயிட்டு இருக்காங்க. பட் இப்போ கடைசியாக இப்போ விஜய் கட்சிக்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்கன்றத செய்தி ஆக்சுவலாக. இப்போ இந்த கலாட்டாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க 2 பேருக்குள்ள நடக்கிற இந்த கலாட்டா ஒரு மாதம் நடந்துட்டு இருக்குல்ல, இதில் கீழ்மட்டத்தில் பல தொண்டர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி விஜய் கட்சியில் போயிடலாம் பேசாமல் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், விஜய் கட்சியில் போயிடலாம். விஜய் கட்சி வந்து தமிழ் தேசியம் பேசுது, திராவிடம் பேசுது, அது உண்மையிலேயே பேசுதாக தொடர்ந்து அது மாதிரி நடக்குமான்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து அந்த வன்னியர்கள் டாமினேட்டட் டிஸ்ட்ரிக்டில் வன்னியர்கள் மத்தியில் இருக்குது.
கடந்த காலத்துல விஜயகாந்துக்கு போனாங்க, அப்படி
விஜயகாந்த் அதே தான், அது வன்னியர்களும் போனாங்க, தலித்துகளும் போனாங்க.
போனாங்க.
அதே மாதிரி கிட்டத்தட்ட விஜய்க்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதான் உண்மை. கடந்த ஒரு மாதமாக அந்த எண்ணத்தில் வந்து வன்னிய இளைஞர்கள் இருக்காங்க, பாமக இளைஞர்கள் இருக்காங்கன்றதான் செய்தி ஆக்சுவலாக. அவங்க பாஜகவுக்கு போகிற அந்த இளைஞர்கள் பாஜகவுக்கு போக மாட்டாங்க சார் ஆக்சுவலாக.
அப்ப அதை ramadoss வந்து வேற ஒரு தப்பா கணக்கு போடுறாரு,
ramadoss சொல்கிறது அந்த இடத்துல சரியான ஒரு கணக்கு கிடையாது ஆக்சுவலாக. வந்து அந்த அவர் பார்வை தவறு என்பதனுடைய கருத்து. அவருடைய ஓட்டு வந்து கீழே கரையுது, கரையிற ஓட்டு வந்து திமுகவுக்கு கொஞ்சம் போச்சு.
பாஜகவுக்கு போல போச்சு.
இந்த 3 எலெக்ஷனாக திமுகவுக்கு போச்சு, இப்போ வந்து விஜய்க்கு கொஞ்சம் போகிறது.
புரியுது.
அதுதான் உண்மை. இதை வந்து அவர் தடுத்து நிறுத்தணும். பாஜகவுக்கு நிச்சயமாக போகாது ஆக்சுவலாக. பாஜக வளர்ந்துருக்குன்றது வேற விஷயம். அது வந்து இவங்க ஓட்டான சொல்ல முடியாது. அது வந்து உயர் ஜாதிகள், அதாவது இந்துக்களில் உயர் ஜாதி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் முதலியாராக கூட இருக்கலாம், நாயுடுவாக இருக்கலாம், நாயக்கராக இருக்கலாம், அவன் பாஜக கொஞ்சம் போயிருக்கான், அந்த ஓட்டு தான் போயிருக்கே தவிர ஹார்ட் கோர் வன்னியர்களோட ஓட்டு அவங்களுக்கு போன மாதிரி தெரியல ஆக்சுவலாக.
யாருடைய கண்ட்ரோல்ல அன்புமணி இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி ramadossகிட்ட முன்வைக்கும் போது, இருக்கலாம், அவர் மனைவியோட கண்ட்ரோல்ல கூட அவர் இருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அரசியல் தளத்துல அதை விவாதிக்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை தான். ஆனால் அவங்களும் ஒரு கேண்டிடேட்டாக வந்ததுனால இந்த விஷயத்தையும் ஆர்கியூ பண்ண வேண்டியது இருக்கு. சௌமியா அன்புமணி அவர்கள் அன்புமணி அவர்களை டாமினேட் பண்றாங்க, அவங்க பேச்சை கேட்டு தான் இவர் ஆடுறாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை ramadoss சொல்றாருன்னா அது வெறுமனே ஃபேமிலி டிஸ்பியூட்டாக எடுத்துக்கிறதா இல்லை பொலிட்டிக்கலாக அதில் வேற எதுவும் சிக்னல் இருக்கிறதா?
இல்லை, இது ஒட்டுமொத்த டிஸ்பியூட்டே ஃபேமிலி டிஸ்பியூட் தான் சார். முகுந்தனுக்கு பதவி கொடுக்காதுலேருந்து பார்த்தீங்கன்னா, சௌமியாவை வந்து கேண்டிடேட்டாக போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து அன்புமணியோட மகள் வந்து பார்ட்டி அஃபேர்ஸ் இன்வால்வ் ஆக்டிவிட்டிலாம் செய்கிறதுனால இது கிட்டத்தட்ட அது ஒரு குடும்ப அஃபேராக தான் இருக்குது. மகள் வயிற்று பேரனுக்கான இம்பார்ட்டன்ஸ் ஒரு கொடுக்கணும். மகனுக்கு நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, தலைவர் வந்துட்டார், மகள் வயிற்று பேரனுக்கு ஏதாவது நீங்கள் கொடுக்கணும், அதனால் அந்த முகுந்தனுக்கு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவர் வந்து ஒய்ஃபை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. அது அப்புறம் ஒய்ஃபுக்கு அப்புறம் ஒரு டாக்டரை கொண்டு வருவாரா சொல்ல முடியாது. அதனால் அந்த சைடு மகள் சைடில் என்ன பண்ணுறாங்க, அப்போ கட்சி முழுக்க நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பல விதமான அறக்கட்டளைகள் பல விஷயங்கள் இருக்கிறதுனால அது கட்சி அந்த பக்கம் போயிடக்கூடாது.
என்னதான் அன்புமணி மித்தவங்களை வரவிடாது, இந்த லைன் தனியாக இருந்தா
இல்லை இதே நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன். இப்போ மனைவி சொல்ல கேட்டு அவர் ஆடுறாரு அப்படின்னு ஒரு சொல்கிறாருல்ல, நான் ramadoss அவர்கள் மேலே எனக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. அவரை பல தடவை நான் சந்தித்து பேசியிருக்கேன், பர்சனலாக தெரிஞ்சவர் கூட. ஒரே ஒரு கேள்வி அவருக்கு கேட்கணும் என்னென்னா, முதல் நாள் காத்தால நீங்கள் சமூக ஊடக பேரவையோடு பேசும்போது நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அன்புமணியை வந்து முதல்வர் ஆக்கணும் 26ல் அப்படின்லாம் பேசுகிறீங்க. அடுத்த நாளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அன்புமணி மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறீங்க. அவங்க மதரை வந்து பாட்டிலால் அடிக்க பார்த்தான்ற அளவுக்கு கொண்டு போகிறீங்க விஷயத்தை. அப்போ இந்த ஓவர் நைட்டில் உங்கள் மாற்றம் என்ன, உங்கள் மாற்றத்துக்கு என்ன காரணம்? ஓவர் நைட்டில் நீங்கள் ஏன் மாறினீங்க? உங்கள் அன்புமணியை பற்றின உங்கள் பார்வை ஏன் மாறிட்டு? ஆக்சுவலாக 26ல் அன்புமணியை சிஎம் ஆக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, முதல் நாள் காத்தால சொல்கிறீங்க, மறுநாள் காத்தால வேறு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க அன்புமணியை பற்றி, அதுக்கு என்ன காரணம்? அப்புறம் இங்கே போன வாரம் 2 வாரத்துக்கு சென்னைக்கு வந்தபோது நல்ல விஷயம் நல்ல செய்தி எப்போ வேணால் வரும்னு சொன்னீங்க, நல்ல செய்தி எங்கேருந்து வேணால் வரும்னு சொன்னீங்க, அப்புறம் அதிசயம் நடந்தாலும் நடக்கும்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அப்போது உங்களுக்கே ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கா இல்லையா? ஏதோ ஒரு உங்கள் குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள் நடக்குது, உங்கள் அமைப்புகள் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, பல பேர் பல வேறு பல கட்சிகள், குருமூர்த்தியெல்லாம் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, சைதை துரைசாமி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அப்போ ஏதோ உங்களை ஒன்றுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சிகள். ஏன்னா குருமூர்த்தி சைதை துரைசாமியோட மிஷன் வேறு, அவங்களுடைய நோக்கம் வேறு. அவங்க கூட்டணிக்கு வரும்போது பாமக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சி அவங்க ஒன்றுபடுத்த பார்க்குறாங்க. உண்மையிலேயே பாமக தொண்டர்களும் பாமக இருக்கிற தலைவர்களும் கட்சி இப்படி போகிறதேன்னு வருத்தப்பட்டு ஒன்றுபட நினைக்கிறாங்க. அவங்களுக்கு கூட்டணியெல்லாம் அடுத்த கட்டம் தான், முதல்ல கட்சி ஒன்றா இருக்கணும், அதுதான் அவங்க பாயிண்ட். அப்போது நீங்கள் பேசும்போது என்ன சொல்கிறீங்க, நல்லது நடக்கும், நல்ல விஷயம் எங்கே வேணால் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் திடீர்னு இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பிரியா விடை பெறுகிறேன்லாம் பேசுகிறீங்க. இதெல்லாம் பேசிட்டு சென்னையில் பிரியா விடை பெறுகிறேன்னு நிருபர்கள்ட்ட பேசிட்டு போகிறீங்க. அதற்கான காரணம் என்ன? நீங்கள் பேசுகிற கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு நிலையான ஒரு தொடர்ச்சி இல்லை, அவரோட பேச்சில் ஒரு தொடர்ச்சி இல்லை.
அதுல ஒரு தொடர்ச்சி இல்லைன்றீங்க.
அப்போ உங்களுக்கு என்ன பேசுகிறார், மாற்றி பேசுகிறார்.
முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு, மாத்தி பேசுறாரு,
ஆக்சுவலாக வந்து அன்புமணியை வந்து பதவியை விட்டே நீக்க மாட்டேன், அவர் இருப்பார் அப்படின்றார். அவர் செயல் தலைவராக கண்டினியூ பண்ணலான்றாரு. அப்புறம் ஒரு தகுதியே இல்லைன்ற லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு தகுதி இல்லைன்றதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, ஏதோ அவரை விமர்சனம் பண்ணப்போ அவர் வந்து எழுத்து கனாபின்னு கத்திட்டாரு, அது லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்றார்.
அப்புறம் உனக்கு தலைவராக தகுதியே இல்லைங்கிறாரு.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்கிறாரு வச்சுக்கோங்க. ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. நீங்கள் வந்து நீயா நானா பார்த்து அப்புறம் நீயா நானா பார்த்துடலான்னு சொல்கிறீங்க, அதுவும் சொல்கிறீங்க. அப்போ அன்புமணியை வந்து கட்சியை விட்டு வெளில அனுப்ப மாட்டேன்றீங்க. அப்போது உங்களுடைய நோக்கம் என்ன? ஆக்சுவலாக ஏதோ ஒரு சமாதானம் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆனால் அந்த சமாதானம் வரதில் வந்து தான் தான் அப்பர் ஹேண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அன்புமணி வந்து இந்த எலெக்ஷன் வரையும் சைலண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது புரியுது. இப்போது அன்புமணிக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க, ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க. வர எலெக்ஷன் வரையும் நீ ஒன்று செயல் தலைவராக இரு, இல்லை தொண்டராக இருந்து வேலை செய்ய, நான் எல்லா வேலையும் இது கூட்டணி கீட்டணி எல்லா விஷயத்தையும் நானே கவனிச்சிக்கிறேன். இது எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் நீங்கள் உங்ககிட்ட கட்சி வந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்றதான் இப்போ கொடுத்துருக்கிற ஆஃபராக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த ஆஃபரில் வந்து அன்புமணி வேலை செய்வாரா? இந்த ஆஃபருக்கு அவரோட பதில் என்ன? இதுதான் இப்போ இருக்கிற பாயிண்ட் ஆக்சுவலாக. ஸோ இவருக்கு கன்சிஸ்டன்சி இல்லைன்றது உண்மை. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பல விதமாக அவர் பேச்சை மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு, கன்சிஸ்டன்சி இல்லை. அதே சமயம் அவருக்கு என்னென்னா வந்து தான் தலைவர் பதவி கொடுத்துட்டு தன்னை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேன்றாரு அப்படின்னு அவருக்கு ஒரு கவலை இருக்குது. அதே சமயம் பார்ட்டியில் இருக்கும் பெரும்பாலும் எதிர்கால அன்புமணி தான் சொல்லிட்டு அவர் பின்னாடி அணிவகுக்கிற காட்சியை நம்ம பார்க்குறோம். நம்ம அப்படி இருக்கிற ஒரு கட்டத்தில் வந்து எதிர்காலத்தில் எப்படியும் கட்சி நம்மக்கிட்ட தான் வரப்போகுது. சரி, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருப்பான், தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது, அதனால் நிறைய பழமொழி சொல்லிட்டாருன்னு தவிர, அதனால் அந்த இதெல்லாம் எழுத்துட்டு இவர் வந்து அன்புமணி வந்து சரி அப்பா வந்து இன்னும் 6-7 மாதம் தான், 8 மாதம் 9 மாதம் இருப்பார், எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் வந்து நம்மகிட்ட பொறுப்பை கொடுத்துருவார் அப்படின்ற எண்ணத்தில் சரி நான் செயல் தலைவராக கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரா, இல்லை நான் தான் தலைவர்னு ஒரு மெயின்டைன் பண்ணி இல்லைங்க இது இந்த இந்த ஆஃபருக்கு நான் ஒத்துக்க முடியாது. இப்போது இதுவரையும் குடும்பத்துக்குள்ளே இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. இப்போது வெளிப்படையாக ஓப்பனாக ஒரு ஆஃபரை கொடுத்துட்டார், ஓப்பனாக கொடுத்துருக்காரு. நான் தான் தலைவருங்க எலெக்ஷன் வரையும், நீ செயல் தலைவரோ தொண்டனாவோ இருந்து வேலை செய்ய, இதுக்கப்புறம் கட்சி உங்ககிட்ட வரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்த ஆஃபரை வந்து எப்படி ஏற்றுக்க போகிறாரு அன்புமணின்றது எங்கள் பாயிண்ட்டு. வெளிப்படையாக கொடுக்கப்பட்ட ஆஃபர்.
அவருக்கு என்ன எண்ணம் இருக்கு சார்? ஆஸ் ஆஃப் now அவர் என்ன யோசிக்கிறாரு?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் பேசவே வேண்டாம்னு நினைக்கிறார். இனிமேல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து நம்ம போகலாம்னு நினைக்கிறார்.
வேலைன்னா என்ன சார் அவருக்கு?
பார்ட்டி வேலையை பார்த்து நடைப்பயணம் போகிறாருல்ல, என்னை நடைப்பயணமாக்கி விட்டு அவர் நடைப்பயணம் போகிறாருன்னு சொல்கிறாருல்ல, அப்போ நடைப்பயணம் அவர் நடைப்பயணம் போகிறாருன்றார் அவர்.
இவர் வச்ச கோரிக்கை தானே, நடந்து போ, கிராமங்களுக்கு போ, மக்களை பாரு.
நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அவர் நினைக்கிறார். இந்த கட்சி நம்ம பின்னாடி தான் இருக்குது, பார்க்கலாம், இது போக போக சரியாகும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அன்புமணியை பொறுத்த மட்டும் எந்த விஷயத்தையும் இதை வந்து இன்னும் அதிகப்படுத்த விரும்பலை, ஒரு பிளவுன்ற ரீதிக்கு அதை கொண்டு போக விரும்பலை. ஏன்னா இப்போ வந்து தொண்டர்கள் வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ தொண்டர்கள் வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்காங்க, ஃபிசிக்கலாக பிரியலை. ஃபிசிக்கலாக பிரியறதுன்றது ரெண்டு பேருக்குள்ள மோதல் வந்து பிரியறது, ஃபிசிக்கலாக பிரியறது. எம்ஜிஆரும் கருணாநிதியும் பிரிஞ்சாங்கன்னா ஃபிசிக்கலாக பிரிஞ்சாங்க. அதே மாதிரி வைகோவும் கருணாநிதியும் பிரிஞ்சாங்கன்னா ஃபிசிக்கலாக பிரிஞ்சாங்க. இங்கே வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்காங்க. டாக்டர் ramadoss மேலே வந்து ஒரு அன்பு மரியாதை, அவர் நிறுவனர் எல்லாம் இருக்குது. அதே சமயம் அன்புமணி எதிர்கால தலைவர்ன்ற முறையில் அவர் மேலேயும் எல்லா விதமான இது இருக்குது, அவரை ஃபாலோ பண்ணணுன்ற ஐடியாவும் இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் பாமக தொண்டன் வந்து ஊசுராளின்னு இருக்கான், அவனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதை வந்து புரிஞ்சுன்னு இந்த ரெண்டு பேரும் வந்து கட்சியை ஒன்றுபடுத்துறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
எனக்கு ஒரு இந்த அரசியல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு கேள்வி சார். கிட்டத்தட்ட 86 87 வயசு, ஒரு மோஸ்ட் சீனியர் பொலிட்டீஷியன், அடுத்த தலைமுறையாக ஒரு பாலிடிக்ஸ் வந்துருச்சு. அன்புமணிட்ட அவர் தான் ஒப்படைச்சாரு. போதும், நம்மளுடைய வேலைகளை நம்ம இதுவரைக்கும் சாதிச்சது போதும், இதுவரைக்கும் கடந்த காலங்களில் நம்ம செஞ்சதெல்லாம் போதும், இனி அடுத்த தலைமுறை அதை பண்ணட்டும், தள்ளி நின்று நம்ம கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதாவது முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லைன்னா ஆதரவு வட்டங்களை என்கரேஜ் பண்ணுறது, அவங்கள வாழ்த்துறது அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்வோம் அப்படிங்கிற எண்ணம் ramadoss அவர்களுக்கு வரலாமா? இல்லை அவர் இப்போ பண்ணுறது ஒரு தேவை அப்படின்னு எடுத்துக்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு ஈகோவில் மாட்டின்ட்டார். அதாவது பையன்ட்டையே வந்து ஒரு ஈகோ காமிக்கிற லெவலுக்கு தள்ளப்பட்டிருக்கார் ஆக்சுவலாக வந்து. இல்லை அவருக்கு ஏதோ ஒரு புற அழுத்தம் காரணமாக இதை நடத்துகிறார்
அவர் இருக்கிறதுக்குள்ள அவருடைய மக குடும்பத்தை செட்டில் பண்ணணும் அப்படி
அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதே அப்போ அதை செட்டில் பண்ணும்பொழுது தான் வந்து தலைவராக இருந்தால் தான் அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண முடியும்னு அவர் நம்புறார் ஆக்சுவலாக. அது அன்புமணி அதுக்கு ஆமாம், நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக கிடையாது.
டிபிக்கல் அப்பாவா ஒரு யோசனை தான், அரசியல் தலைவர்லாம் அதுல இல்லை.
அவர் வந்து தன் மகள் குடும்பத்துக்கு ஒரு செட்டில் பண்ணணுன்றது ஒரு பாயிண்ட்டு. அவர் அந்த மகனுக்கும் வந்து அவர் வந்து எந்த விதமான இதுவும் சொல்லல. ஆனால் மகன் வந்து மகள் குடும்பத்தில் வந்து செட்டில் பண்ணும்போது மகன் வந்து ஒரு தடையாக இருக்கிறானே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குல்ல,
மகன் ஒய்ஃபு அது வந்து பிரச்சனையா இருக்குன்றதுனால தான் வெளிப்படையா அவர் ஒய்ஃபையும் நேம் பண்றாரு.
பிரச்சனையாக இருக்கேன்ற நேம் பண்ணுறார், அதான் நேம் பண்ணுறார். ஸோ இது முழுக்க முழுக்க குடும்ப பிரச்சனை தான் சார். இது கூட்டணி பிரச்சனை. ஆனால் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. நம்ம ஒரு தலைவராக இருந்து கூட்டணியை பேசினா அதற்கான அட்வான்டேஜ் அவருக்கு உண்டு ஆக்சுவலாக. அதை நம்ம எடுத்துக்கணும், அந்த பொறுப்பை எடுத்துக்கணும்னு அவர் நினைக்கிறார் அவர் ஆக்சுவலாக. அதுக்கு ஏதோ ஒரு புற அழுத்தம் கூட காரணமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இந்த குடும்ப விஷயம்தான், பெரும்பாலும் இது குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம்தான். மகள் வயிற்றில் பேரன் அவனுக்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் அதை வந்து அன்புமணி புறக்கணிச்சிட போகிறாருன்னு ஒரு பயம் இருக்குது. தான் இருக்கும்போதே அதை செட்டில் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. மகன் வந்து இதுக்கு தடையாறு போகிறோன்னு நினைக்கிறார். பட் ஆனால் அன்புமணி வட்டாரத்தில் பேசினா அவங்க என்ன சொல்கிறாங்க, முகுந்தனை வந்து ஒரு பொசிஷனுக்கு கொண்டுறது வந்து அவர் அன்புமணிக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த எலெக்ஷன் கடந்த பிறகு ஒரு எலெக்ஷனை நல்லா பர்ஃபார்ம் பண்ண பிறகு அடுத்த கட்டமாக இப்போ கட்சி போகும்போது அவரை கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் ஏன் அவசரப்படுறாரு, இப்போ தான் கட்சிக்கு வந்து 6 மாதம் ஆகுது, ஏன் வந்து அப்பா வந்து அவசரப்படுத்துறாரு அப்படின்ற கேள்வி அவர் கேட்குறாரு ஆக்சுவலாக. அதுக்கு அவங்க இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவசரப்பட்டு ஏன் உங்கள் ஒய்ஃபை வந்து கொண்டு நிறுத்தினீங்க, நம்ம குடும்பத்தில் வந்து பெண்கள் யாரும் வந்து அரசியலில் ஈடுபடக்கூடாதுன்னு ஒன்று ஏற்கனவே நம்ம தீர்மானிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ அதை தாண்டி நீங்கள் வந்து சௌமியாவை கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னு அவங்க வட்டாரத்துலேருந்து கேட்குறாங்க, ramadoss வட்டாரத்துலேருந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து முற்றிலும் குடும்ப பிரச்சனை தான். ஆனால் இதில் பாருங்கள், இதில் வந்து சண்டை போட்டுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போகிறதுக்கு ரெடியாக இல்லை. நேற்று கூட ramadoss என்ன சொல்கிறார், ட்ரா இருக்குன்னு தான் சொல்கிறார்.
ஆமா,
ட்ரா அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு ஆஃபரையும் கொடுத்துருக்காரு அன்புமணிக்கு. அப்போது ஒரு பேச்சுவார்த்தைகள் இன்னும் பின்புறமாக போயிட்டு தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ரெண்டு பேருமே ஒரு சமாதானத்தை நோக்கி போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு இதோட விளைவுகள் என்ன ஆகும், கட்சி என்ன ஆகும், அதெல்லாம் புரிஞ்சிருக்கு. தேர்தல் வரும்போது என்ன மாதிரி நிலைமை போகும்லாம் புரிஞ்சிருக்கு. அதனால் அவங்களுக்கே ஒரு சமாதானம் ஏற்படணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரோட ஈகோவும் அதை தடுக்குது. என்ன தலைவர் பதவியிலிருந்து நீக்கக்கூடாது, நான் தான் இப்போ ஃபங்க்ஷன் பண்ணுவேன்னு அன்புமணியும், இல்லை இல்லை இந்த எலெக்ஷன் வரையும் இந்த விஷயங்கள்லாம் நான் பார்த்துக்கிறேன், முகுந்தனுக்கு ஏற்ற ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்துருங்கன்னு இவரும் வலியுறுத்துறது தான் வந்து இந்த கிளாஷ் தொடர்ந்து போகிறதுக்கான காரணம்.
எல்லா விஷயத்துலையும் தலையிட விரும்புகிற பிஜேபி இந்த விஷயத்துல என்னவா நினைக்கிறாங்க?
இந்த விஷயத்தில் அவங்க ஒரே லிமிட்டட் இன்ட்ரெஸ்ட் தான். அதாவது பாஜக ஒன்றுபட்டால் தான் அந்த அணி ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம கூட வரும்பொழுது. அது ஸ்ட்ராங்காக இல்லாட்டி பிரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து ஒரு பகுதி வேற எங்கேயாவது போய் ஒரு பகுதி இன்னொரு இடத்துல போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அதை ஒன்றுபடுத்தி நம்ம ஒரு கூட்டணி அமைக்கணுன்ற அந்த அடிப்படையில் தான் அவங்க போகிறாங்களே தவிர அவங்களுக்கு வேறு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலையோடு பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.